Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. So இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கடமையை கரெக்டாக முடிச்சிட்டோம். காலையிலே வந்து ஓட்டு போட்டு வந்துட்டோம். காலையிலே கிளம்பி அழகாக ஜாலியாக நாங்கள் ஓட்டு போடுறதுக்கு கிளம்பிட்டோம். ஆர்ஷாவை கூட்டிகிட்டு தான் போனோம். ஆஷா, எங்கே வந்திருக்கோம்?
நம்ம இங்க வந்திருக்கோம்.
ஓட்டு ஓட்டு போட சொல்லு.
ஓட்டு
ஓட்டு போட போறீங்களா? ஆஷா, ஓட்டு எப்படி போட்ட காட்டு, ஓட்டு காட்டு. ஆஸ்மா, எங்க ஓட்டு போட்டா காட்டு. காட்டு காட்டு, அப்படியே இரு, அப்படியே இரு. ஏய், ஆஷா ஓட்டு போட்டுருக்குப்பா. ஓட்டு போட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஸ்ரீவன்சா, நீ ஓட்டு போட்டியா? ஏய் வர்றா, நானும் ஓட்டு போட்டுட்டேன்.
அவ்வளோதான்.
நானும் ஓட்டு போட்டேன். இல்ல,
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இப்போ எங்க போக போறோம் அப்படின்னா, ஹாயா ஹாய்.
போதும் போதும்மா.
ம் ஸோ அதனால் இப்போ எங்கே போக போகிறோன்னா, சின்ன ட்ரைவ் போக போகிறோம். ஸோ எங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஓட்டு போடணும். அவங்க வந்து வர முடியாது, ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. நம்ம போய் அவங்கள கூட்டிகிட்டு சூப்பராக ஒரு ட்ராவல் பண்ணிவிட்டு கார் ஓட்டிட்டு வருவோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஷா, நம்ம எங்கே போகிறோம்?
நம்ம பாட்டிக்கிட்ட போறோம்.
ம் எங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டு ஓட்டு போட விட்டுருந்தோம்.
எனக்குன்னே வருவீங்களாடா?
அப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள போய் பார்க்கணும் ஹாஸ்பிட்டலில். ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லா வேலையும் பார்த்துட்டு அம்மாவை போய் பார்க்குறது இன்னமும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஷாப்பும் பார்த்துக்கணும், அம்மாவையும் பார்த்துக்கணும் அப்படின்னும் போது கஷ்டமாக இருக்கும். இப்போதைக்கு அண்ணா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ போய் அப்போ அம்மாவை போய் பார்த்துட்டு எப்படி இருக்காங்க அப்படி. ஆக்சுவலாக இன்றைக்கி தான் டிஸ்சார்ஜ், ஆனால் டிஸ்சார்ஜ் பண்ணலை, அவங்க பண்ண முடியாது சொல்லிட்டாங்களாம். அதனால் நம்ம போயிட்டு அம்மாவுக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன். ஆனால் இப்போ நம்ம ஜாலியாக ஃபன்னாக எங்கே போக போகிறோம்னா, பாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டு அவ ஓட்டு போட போகிறோம். நடுவில் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? ஆஷா செம்மையா ஆட்டம் போட்டுட்டே இருந்தா, அவளை அடக்கவே முடியல. அதனால பாட்டெல்லாம் போட்டு செம்ம ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
கரையை அழிச்சாலும்
உன்னை திருத்த முடியாது.
ஒன்னா பார்த்தா கண்ணோ கண்ணோ.
போதும் பாட்டு பாடினதெல்லாம், கம்முன்னு இரு. அவ எப்படி பாட்டு பாடுறா பாருங்களேன். ரொம்ப வெயில் தாங்க முடியல, அதனால அப்படியே தூக்கமா வருது, ஒரு மாதிரி அப்படியே கேரா இருந்தது. சரி சாப்பிடவும் கிடையாது, ரொம்ப பசியோட அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தோம். ஆறுசா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அப்படியே தூக்கிட்டே பாட ஆரம்பிச்சா பாருங்களேன்.
நம்ம பாட்டி வீட்டுக்கு ரீச் ஆயிட்டோம். ஆனா ஆஷா பாருங்க தூங்கிட்டா. பாட்டி கரெக்டா வர டைம்ல போய் தூங்கிட்டா. பாட்டி இவளை பார்க்க தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனா இவ தூங்கிட்டா. இப்ப என்ன பண்றதுனே தெரியல. விழுந்ததுக்கு அப்புறம் பாட்டி கூட ஃபன்னா என்ன பண்றோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஆஹ் எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நானும் ஓட்டு போட்டுட்டேன் இந்த நாள் ஜாலியா. ஆனா இன்னைக்கு வந்து ஓட்டு போட LEAVE கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஜாலியா ஊர் சுத்த LEAVE கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கெல்லாம் போய் ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருப்பீங்க. நாங்க இங்கேயே இருந்துகிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவுதான் எங்க ரெண்டு பேர், நம்ம ரெண்டு பேத்துக்கு வித்தியாசம். பாட்டி வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு ஆஷா சரியான தூக்கம். இவ்வளோ ஏசி போட்டோம் இந்த பிள்ளைக்கு எப்படி வேர்த்து ஊத்துது பாருங்க. ஏசி போயிட்டு தான் இருக்கு. ஆனா பாப்பாக்கு மட்டும் வேர்த்து ஊத்துது. பாரா, எனக்கு தான் சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. பசின்னு எனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. பசிக்குது சொன்னேன். அதனால இங்க பாருங்க. அதோ அதோ பாட்டி பாட்டி பாட்டி.
ஹலோ.
பாட்டி ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க அட்ரஸ் மாத்திட்டு ஆதார் கார்டுல, அதனால போடலாம் அப்படின்னு கூட்டு போக சொன்னாங்க. பட் ஆனா அங்க இது மா ஓட்டர் ஐடி மாத்திருக்கணும் அப்படின்னாங்க. பழைய ஊருக்கே போய் போட்டுக்கோங்க, எப் எங்கேயும் போடுற மாதிரி அங்கேயும் போடுங்க. அட் நெக்ஸ்ட் டைம் வந்து ஓட்டர் ஐடி மாத்திட்டு போடுங்கன்னாங்க. திருப்பி மயிலாப்பூர்லேயே கொண்டு போய் விட்டுட்டு அம்மாவோட ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தோம். இந்த ஹாஸ்பிட்டல் யாருக்குமே தெரியும், இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல். அங்கதான் அம்மா அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்கள போய் பார்த்தோம், ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொன்னாங்க. ஆருஷா தான் சரியான ஃபன்னு. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதால அவளுக்கு என்ஜாய் பண்ண முடியாது. இந்த மாதிரி எங்கேயாவது எப்பயாவது வெளியே போகும்போது ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். பட் அம்மாவுக்கு இப்போ ஓகே அப்படின்றதால எனக்கும் திருப்தியாக இருந்தது. இன்னைக்கெல்லாம் ஒரே அலைஞ்சு திரிஞ்சு வாரி ஆயிடுச்சு. ஆனால் மோஸ்ட்லி LEAVE கொடுத்தா நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு இங்கே தான் கற்றுக்கணும். ஏன்னா நம்ம LEAVE கொடுத்தாலே போதும்டா, சம நிம்மதியாக தூங்கலாம், ஜாலியாக இருக்கலாம், எங்கன்னா ஊருக்கு போகலாம் அப்படி தான் தோணும். ஆனால் ஓட்டு போட்டு எங்கே வேணா போயிட்டு வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால ஓட்டு போட்டோன்னே இந்த மாதிரி ஃபன்னாக போயிட்டு வந்தோம். ஆருஷா எங்க வந்திருக்க?
நான் காட்டு வந்துப்பேன்.
காரா? எங்க?
நான் எப்படி படுத்து அவன் எப்படி படுத்துன்னு இருக்கிறான் பாரு.
நாய் பார்க்கணுமா?
கிட்ட போனா நடுவில் போனான்னு தெரியும்.
ஓ
கிட்ட போ.
ஐயோ, கடிச்சு கிடிச்சு வைக்க போகுது. பெப்பரை பேன் படுத்துக்கிட்டு இருக்கு.
எப்படி படுத்துன்னு இருக்கிறான் பாரு. மேல தூக்கி கேட்டேன்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ரொம்ப வெயில்ல சுத்தி ஓட்டு போட்டு பாட்டியெல்லாம் கூட்டு போய் வீட்டில் விட்டாச்சு. இப்போ பா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துட்டோம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போகணும். அப்புறம் நடு வழியில் எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஆர்சா கூட
இல்லையா? அங்க பாரு. ஐயோ போதும் போதுமா, இதுக்கு மேல
செம்ம ஜாலியாக இருந்தது. பட் கொஞ்சமும் இந்த வெயில் தான் தாங்க முடியல. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு போகிற டைம் வந்துருச்சு. என்ன ஆஷா? ஆஷா
பாப்பா கீழே பாரு.
கீழே
எங்கே பார்த்தாலும் நாய் தான், நாய் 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 வேணுமா. இந்த ஆரஷா கூட வச்சு கூட்டு போகிறதா பெரிய ஒரு இதுவே. அவளை எங்கே
பாட்டின்னு உனக்கு சொல்ல ஸ்பீக்கர் பஞ்சிகார்
போய் பாட்டியை பார்த்துட்டு வந்தோம். எங்கள் அம்மா ஓரளவுக்கு நல்லாயிட்டாங்களாம். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி.
அஜிஜோ
இன்னைக்கு வந்து எங்கெங்கே போனோம், எங்கே வந்தோம் எல்லாத்தையும் காட்டியிருப்பேன். ஸோ ஜாலியாக போயிருக்கும்.
நேரங்கள் கழித்து.
இன்றைக்கி எங்கே போயிருந்தோம், என்ன பண்ணோம் அப்படின்றது ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்ப்ரே வாங்கியிருக்கேன் காருக்காக. ஸோ அதை வந்து அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன். அது வந்து இந்த ஆடெல்லாம் கொடுப்பாங்க, அது வாங்கலாமா வேணாமா யோசித்தேன். சரி வாங்கி பார்ப்போம், அது உண்மையாக இருக்கா, அது நல்லதா கெட்டதா, அது யூஸ் பண்ணலாமா வேணாமா, டெஸ்டிங் போட்டு பார்த்தோம். ஸோ அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி நான் இன்னொரு வீடியோ போடுறேன்.
Dancing, dancing பாப்பா.
நான் வந்து கார் ஃபர்ஸ்ட் ட்ரைவ் பண்ணேன். யாருக்கெல்லாம் கார் பிடிக்குமோ கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார் ட்ரைவ் பண்ணலாம்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணி வச்சுருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் கார் அழகாக ஓட்டிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட்டுறது, ஆனால் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும் ஓட்டுனதெல்லாம். ஸோ ப்ராப்பராக ஓட்டுறது வந்து கண்டிப்பாக ஒரு சீரீஸ் கண்டிப்பாக போடுவேன்.
பண்ணின்னு இருக்கும்.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஐயோ
ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி பாருங்கள். கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி
சாமி
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
பாய்.